Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, பாரதி தமிழை கூட்டிகிட்டு வரும்போது ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாரதியை பிடிச்சிப்பாங்க. அப்போ ஆதி அந்த இடத்துக்கு வந்து அந்த ரவுடிங்க எல்லாரையுமே அடித்து போட்டுட்டு பாரதி தமிழ் எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிடுவாங்க. அந்த ரவுடி பார்த்தீங்கன்னா மித்ராவுக்கு கால் பண்ணிவிட்டு, மேடம் எங்களை எல்லாரையும் அவன் எப்படி அடித்து போட்டுட்டு போயிட்டான்னு தெரியுங்களா அப்படின்வாங்க. அதை கேட்ட மித்ரா, யார் சொல்கிற அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆதியா அப்படின்னு வந்து கேட்கும்போது ரவுடிங்க வந்துட்டு கூட இருந்த பொண்ணும் ஆதின்னு சொல்லி தான் மேம் கூப்பிட்டாங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட மித்ரா ஃபோனை கட் பண்ணிட்டு செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க.
இங்கே ஆதி தமிழை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுவாங்க. டாக்டர்கிட்ட என் பொண்ணு மேலே இருந்து கீழே விழுந்து மயக்கமாயிட்டா, கையில் வர அடிபட்டிருக்கு, என்னன்னு தெரியவே இல்லை, கண்ணு கூட முழிச்சு பார்க்கவே இல்லை, என்னன்றதை சீக்கிரமாக செக் பண்ணுங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட டாக்டர் வந்துட்டு இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க, நீங்கள் யார் அந்த குழந்தைக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. நான் அந்த குழந்தையோட அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட மனோவும் பாரதியும் அப்படியே ஷாக்காகவே பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன்னா ஆதிக்குள்ளே இருக்கிறது வாசுவோட ஆவி தான். டாக்டரும் ஆதிக்கிட்டே நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, நான் செக் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு தமிழை உள்ளே கூப்பிட்டு போய் வச்சு செக் பண்ணி பார்த்துட்டு பிளட் டெஸ்ட் எல்லாமே எடுக்க சொல்லிட்டு வெளியே வருவாங்க. என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஆதி கேட்டுட்டு இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டோம், நல்லா தான் இருக்கிறாங்க, இருந்தாலும் ஃபர்தராக நாங்கள் வந்து டெஸ்ட்லாம் எடுக்க சொல்லியிருக்கோம், அந்த ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் என்னன்றதை சொல்கிறேன். ஏன்னா குழந்தை ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்திருப்பாங்க, அவ்வளோ உயரத்துலேருந்து விழுந்தாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அதனால் என்னன்றதை நம்ம செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்னன்றதை உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ரொம்ப thanks நான் ஆதி சொல்லுவாங்க. டாக்டர் வந்துட்டு என்னோட கடமையை தான் பார்த்தேன்னு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மித்ரா ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. ஆதி வந்து ரொம்பவே டென்ஷனாக நின்றுட்டு இருப்பார். உடனே மித்ரா போயிட்டு என்னாச்சு தமிழுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே ஆதி பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷனாக மித்ரா அப்படியே முறைச்சி பார்த்துட்டு பதிலே சொல்ல மாட்டாங்க. அதை பார்த்து மித்ரா வந்து என்ன ஆதி முறைச்சி பார்த்துட்டு இருக்கான், ஒருவேளை ரவுடிங்க எல்லாம் நம்ம தான் அனுப்பிவிட்டோன்றத உண்மையை சொல்லியாச்சோ, அதனால தான் ஆதிக்கு உண்மை தெரிஞ்சு நம்மளை முறைச்சி பார்க்குறானோ அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே ஆதி உருவத்தில் இருக்க வாசு வந்துட்டு உனக்கு எப்படி தெரியும் இங்கே இருக்கிறது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட மித்ரா வந்து டிவியில் எல்லாமே நியூஸாக இதுதான் போட்டுட்ருக்காங்க, அதனால தான் அதை தெரிஞ்சுக்கிட்டு உடனே பார்க்கறதுக்காக இங்கே கிளம்பி வந்தேன், என்னாச்சு தமிழுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஆதி உருவத்தில் இருக்க வாசு செம்ம டென்ஷன் ஆகிட்டு மித்ராவோட கழுத்தை போய் பிடிச்சிட்டு, என் பொண்ணோட உயிருக்கு மட்டும் ஆபத்து வந்தது, நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன், ஏண்டி என் பொண்ணுக்கு தேவையில்லாமல் குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துட்ருக்கேன், இதே மாதிரி பண்ண நீ இருக்கவே மாட்ட பார்த்துக்கோ அப்படின்னு வந்துட்டு கழுத்தை பிடிச்சிட்டு இருக்கும்போது மித்ரா ஆதியை பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. ஆதி சுயநினைவுக்கு வந்துட்டு நீ எப்போ வந்த அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டு மித்ரா வந்துட்டு என்ன ஆச்சு ஆதி, இப்போ தான் உங்ககிட்ட நான் எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்தேனே அப்படின்வாங்க. அதுவா எனக்கு ஒன்றும் தெரியவே இல்லை, சரியா தமிழுக்கு எப்படி இருக்குன்னு வந்து கேட்கும்போது சரிவா போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து ஆதியை வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ மித்ரா மனசுக்குள்ளே நினச்சிப்பாங்க, அஞ்சு வருஷம் ஆதி என் கூட இருந்த வரைக்கும் இந்த மாதிரி எதுவுமே நடந்ததே இல்லை, ஆனால் திடீர்னு இப்போ இந்த மாதிரிலாம் நடக்குதுன்னா எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லையே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆதி பாரதியை போய் பார்ப்பாங்க. அப்போ பாரதி வந்து தமிழுக்கு ஒன்றும் இல்லை, தமிழ் கண்ணு முழிச்சிட்டா உங்களை பார்க்கணும்னு சொன்னா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இதுக்கு தான் தேவையில்லாமல் எக்ஸ்கர்ஷன் அதெல்லாம் அனுப்ப வேண்டாம் சொன்னேன், நீங்கள் கேட்டிங்களா, இப்போ எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், இதுக்கு தான் நான் எப்போவுமே எல்லா ஒரு விஷயத்துக்கும் பயப்படுவேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி பேசாதீங்க பாரதி, என் பொண்ணுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு வந்து திரும்பவும் வாசு உருவத்தில் அவர் எல்லாத்தையுமே சொல்லுவாங்க. பாரதி எதுவுமே பேச மாட்டாங்க. உள்ளே போயிட்டு தமிழை பார்ப்பாங்க. ரொம்பவே பயந்து போயிட்டியா அப்படின்னு வந்து கேட்பாங்க. தமிழை வந்துட்டு ஆமாம் அங்கிள், நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன், அதுவும் அந்த ஹைட்லேருந்து நான் கீழே விழுந்துருவேன், இதுக்கப்புறம் உங்கள் யாரையுமே நான் பார்க்க மாட்டேன்னு நினச்சிட்டு ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ தான் எனக்கு சந்தோஷமாக இருக்குது உங்கள் எல்லாரையுமே நான் திரும்ப பார்த்ததுனால அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஆதி உருவத்தில் இருக்க வாசு வந்து உன்னை எப்படி நான் விடுவேன், நீ என்னோட பொண்ணாச்சும்மா, உனக்கு ஒரு ஆபத்தும் வராமல் நான் பார்த்துப்பேன், நான் உன்னோட அப்பா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே தமிழும் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு நான் இனிமேல் உங்களை அப்பான்னு கூப்பிடலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஆதியும் வந்துட்டு நீ என்னை இனிமேல் அப்பான்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கு தமிழ் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. மித்ரா வந்து ரொம்பவே டென்ஷனாக இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ தமிழ் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, அம்மா எனக்கு ஒவ்வொரு தடவையும் அப்பா இல்லைன்றதுனால எந்த ஒரு விஷயமும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போல்லாம் எனக்கு தோணும், அப்பா இருந்தால் நமக்கு எவ்வளோ நல்லா இருக்கும்ல, அப்பா நமக்கு கூட தைரியமாக இருப்பார், எல்லா விஷயத்தையும் பண்ண வைப்பார். ஆனால் இப்போ என்னால் எதுவுமே பண்ண முடியலன்னு நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருந்தேன் தெரியுமா அங்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு இனிமேல் உனக்கு அப்பா நான் இருக்கேன், நீ எதை நினச்சுமே கவலைப்படாத, உனக்கு எப்போவுமே உனக்கு சப்போர்ட்டாக எல்லா விஷயத்துலையுமே நான் இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட தமிழ் வந்துட்டு அப்பா ஆதி வந்து உங்களை எப்படி கூப்பிட்றான் அதே மாதிரி உங்களை நான் எப்போவுமே அப்பான்னு கூப்பிடலாமா, நீங்கள் எப்போவுமே என் கூட இருப்பீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதியை வந்துட்டு உங்களுக்கு கூட நான் எப்போவுமே இருப்பேன், நீங்கள் என்னை எப்போவுமே அப்பான்னு சொல்லியே கூப்பிடலாம், நீங்கள் எதை நினச்சுமே கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இனி எந்த ஒரு ஆபத்தும் வராது, நான் உங்கள் கூடவே இருப்பேன், நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பேன், நீங்கள் அப்பா இல்லைன்னு இனி ஒரு கவலையும் உங்களுக்கு வராமல் நான் பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கேட்ட மித்ரா செம்ம டென்ஷன் ஆகிட்டு வெளியே வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணிட்டு உடனே கிளம்பி வா அப்படின்னு வந்து கூப்பிடுவாங்க. அவங்க ஃப்ரெண்ட் வந்து நான் முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன் அப்படின்வாங்க. எந்த ஒரு முக்கியமான மீட்டிங்காக இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, உடனே கிளம்பி வான்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருவாங்க. இப்படி இந்த எபிசோட் ரெண்டு ஆகும். நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்கும்?